Praise Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம விருப்பத்தோடு எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும், அது வேலையா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் விருப்பத்தோடு நம்ம செய்யப்படும் போது அது எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும், அது எவ்வளோ தொலைவா இருந்தாலும் அதை நம்ம ஈஸியாக செஞ்சிருப்போம். ஏன்னா அது மேல ஒரு விருப்பம் உண்டு. பைபிளும் பாருங்க, அதுதான் சொல்லுது. 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல, கண்காணிப்பை விரும்புகிறவன் நல்ல வேலையை விரும்புகிறான். இது உண்மையான வார்த்தை. அப்ப நீங்க தேவனுக்காக எந்த காரியத்தை செஞ்சாலும் விருப்பத்தோடு செய்யுங்க. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு, சபையில விசுவாச பிள்ளைங்களுக்கு கூட நம்ம சில காரியத்தை திணிக்கிறோம். இதை பண்ணு, இதை படி, அதை பண்ணு, அதை பாட்டு பாடு அப்படின்ட்டு திணிக்கிறதை விட அவங்களுக்கு ஒண்ணே ஒன்று சொல்லிக் கொடுங்க, விருப்பத்தை சொல்லிக் கொடுங்க. தேவன் மேல எப்படி அவர் மேல எப்படி விருப்பமா இருக்கணும், அவர் மேல எப்படி அன்பு வைக்கணுன்றத சொல்லிக் கொடுங்க. முதலாவது நீங்க யாக்கோபை பாத்துக்குங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பழைய ஏற்பாட்டுல ராக்கேலுக்காக 7 வருஷம் ஆடு மேய்க்கிறேன்னு ஒத்து பார்த்தேன் மாமனார்கிட்ட. 7 வருஷம் ராக்கேல் மேல இருந்த விருப்பத்தினால அவனுக்கு ஈஸியா போச்சு, ஈஸியா கடந்து போனது அப்படின்ட்டு நம்ம அந்த பைபிளை வாசிக்கணும். ஏன்னா அவருக்கு ராக்கேல் மேல அவரு ஒரு விருப்பம். நீங்க பாருங்க, நம்ம திணிக்க தேவையில்லைங்க. எந்த ஒரு காரியம் விருப்பத்தோடு செய்வோம். பைபிள் படிக்கிறோமா, ஜெபம் பண்றோமா, இல்ல ஊழியத்துக்காக ஏதோ செய்யறோமா, சுவிசேஷ ஊழியம் பண்றீங்களா, அல்லது சபையில போய் வேலை செய்றீங்களா, விருப்பத்தோடு செய்யுங்க. ஏன்னா நீங்க செய்யற வேலை ரொம்ப ரொம்ப நல்ல வேலை. நீங்க கடவுளுக்காக எது செஞ்சாலும் அது ரொம்ப ரொம்ப நல்ல, உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப பெஸ்டான வேலை எதுனாக்கா நீங்க தேவனுக்காக செய்யற எந்த வேலையும் ரொம்ப ரொம்ப நல்ல வேலை. வேதம் வாசிக்கிறீங்களா, விருப்பத்தோடு வாசிங்க. ஜெபம் பண்றீங்களா, விருப்பத்தோடு ஜெபம் பண்ணுங்க. அதிகாலை இந்த ஜெபம் பண்றாங்கன்ட்டு அப்பா அம்மா சொல்றாங்க, ஊழியக்காரர் சொல்லிட்டாருன்ட்டு அந்த கசப்போடு எழுந்து அந்த வருத்தத்தோடு ஜெபிக்கிற ஜெபம் அது நல்லா இருக்காது. ஆனா நீங்க விருப்பத்தோடு ஆண்டவர் மேல ஒரு அன்போடு நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க, நேரம் போட்டு தெரியாது. ஸோ அதனால நம்ம விருப்பம் இருக்கணும். முதலாவது எல்லா காரியத்தையும் விருப்பம் இருக்கணும். பிள்ளைங்களுக்கு கூட நம்ம திணிக்கணுன்ற பேர்ல அவங்களுக்கு வெறுப்பு உண்டாக்குற காரியங்களை பண்ணாதீங்க. அவங்கள விரும்ப வைங்க. முதல்ல வேதத்தை விரும்ப வைங்க, ஜபத்தை விரும்ப வைங்க. ஆலயத்துக்கு போய் சபையில நடக்கிற எல்லா ஆராதனை கலந்து கொள்ள அல்லது ஊழியக்காருக்கு உறுதுணையா இருக்க அவங்களுக்குள்ள ஒரு விருப்பத்தை கொடுங்க. ஊழியம் பண்ணணும் அப்படின்ற ஒரு விருப்பத்தை சின்ன பிள்ளைங்களுக்கு இப்பத்துலேருந்து நம்ம கொடுக்கப்படும் போது அது அவங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். ஏன்னா அது உண்மையான வார்த்தை. பைபிள் அதானே சொல்லுது. இன்னைக்கு நம்மளுக்குள்ள விருப்பம் இருக்கணும். தேவனுக்காக எதை செஞ்சாலும் எதை பண்ணாலும். ஊழியக்காரங்க கூட இன்னைக்கு வந்து சர்ச்சுக்கு வந்தா அந்த ஒரு ஊர்ல ஊழியம் பண்ணும்போது தன்னுடைய சபைக்கு வந்தா அவங்க மேல அன்பு காட்டுவாங்க, அந்த சக விசுவாசி மேல. ஆனா அந்த ஊர்ல சபைக்கு வராத ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்க மேல அன்பு காட்டுறதுக்கு கிடையாது. ஏன்னா நீ என்ன சர்ச்சுக்கா வர போற அப்படின்ட்டு இல்ல. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை விரும்பி செஞ்சு பாருங்களேன். ஊழியத்தை கசப்போடு செய்ய தேவையில்ல, விரும்பி செஞ்சு பாருங்களேன். எல்லா பவுல் அதான் சொல்றாரு, நான் ஆசையா தொடர்கிறேன் அப்படின்றாரு. அவளுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டமான ஊழியம் அது. எத்தனை இடத்துல போய் ஊழியம் பண்ணியிருக்காரு, எவ்வளோ பாடுகள், எவ்வளோ பிரச்சனை சொல்றேன், நான் ஆசையா தொடர்கிறேன். அப்ப இன்னைக்கு நம்ம செய்யற ஊழியத்தை, சபை ஊழியமோ, சுவிசேஷ ஊழியமோ, தீர்க்க தரிசன ஊழியமோ, எந்த ஊழியமா இருந்தாலும் எல்லா ஊழியத்தையும் கர்த்தர் ஆனர் பண்றாரு, கனம் பண்றாரு. ஆனா அந்த ஊழியத்தை நம்ம எப்படி செய்யறோம்?
விருப்பத்தோடு, விருப்பத்தோடு, கசப்போடு அல்ல, விருப்பத்தோடு செய்யப்படும் போது விரும்பி செய்கிற காரியம் கண்டிப்பா. ஆனா பைபிள் சொல்லுதுல, நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு வந்து வாய்க்கும். அப்போ இன்னைக்கு நம்ம விரும்புறது கிடையாது, வரங்களை விரும்பணும், தேவனுக்காக பயன்படணுன்றதை விரும்பணும், பாட்டு பாட விரும்பணும், அவனுடைய வசனங்களை தியானிக்க விரும்பணும், மணிக்கணக்கா ஜெபிக்கணுன்ற விரும்பணும். ஜெபிக்கணும்னு ஒரு ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்காக இல்லை, ஆண்டவர் மேல அன்போடு ஒரு ஏக்கத்தோடு ஜெபிக்க நம்ம விரும்பணும். இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னாக்கா ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே விருப்பத்தோடு உங்க சமூகத்துக்கு வர எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. விருப்பம் இல்லாம செய்யற எந்த ஒரு காரியமும் நம்மளுக்கே பிடிக்காதுல்ல. எத்தனை வந்து ஒரு நல்ல சாப்பாடே கொடுத்தாலும் விருப்பம் இல்லாம கொடுத்தாங்கன்னா கொடுத்தது ஒண்ணுதான், கொடுக்காம போனது ஒண்ணுதான். விருப்பம் இல்லாம கொடுக்குது எனக்கு கொடுக்காம இருக்கலாம் சொல்லிட்டு போயிடுவோம்ல. இது நம்ம பண்ற ஆராதனை கூட விருப்பம் இல்லாம பண்ணாக்கா, நம்ம செய்யற ஊழியம் கூட விருப்பம் இல்லாம பண்ணா அது ஆண்டவருக்கு எப்படி சந்தோஷத்தை கொண்டு வரும்? ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், கர்த்தர் நமக்காக விரும்பி வந்து ஜீவனை கொடுத்தார். கர்த்தர் நமக்காக விரும்பி சில காரியத்தை செஞ்சிருக்கிறார். நாம ஆண்டவருக்கு செய்யற காரியத்தை விரும்பி செய்யப்படும் போது அது உங்க வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமா இருக்கும். இன்னைக்கு குடும்ப ஜபத்தை கூட விருப்பமோடு இல்லாம குடும்ப ஜபம் பண்ணணுன்றதுக்காக எல்லாரும் கசப்போடு உட்கார வச்சு பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இல்லை, குடும்பத்தோடு உட்காந்து விருப்பத்தோடு நீங்க அந்த ஜபத்தை எடுத்து பாருங்க, உங்க குடும்பத்துல மிகப்பெரிய ஆசீர்வாதம் நீங்க பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. அப்போ விரும்பி செய்யுங்க. இது ரொம்ப நல்ல வேலை, இது உண்மையான வார்த்தை. கண்காணிப்பை விரும்புறீங்க, தேவனுக்காக செய்யறதை விரும்புறீங்க, அதை கர்த்தர் பார்க்குறாரு, நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.